தமிழ்நாடே நடுங்கி கொண்டிருக்குங்க. எங்க பார்த்தாலும் மிக மோசமான ஒரு பனிப்பொழிவாக இருக்கு. அதே மாதிரி தமிழகத்திற்கு அடுத்த ஆபத்து என்ன அப்படின்னா, அதையும் இந்த வானிலை அறிக்கையில மிக தெளிவாக உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். கவலையப்படாதீங்க. ஏன்னா நமக்கு வானிலையில பொறுத்த வரைக்கும் மாற்றங்கள் வரக்கூடிய நாட்கள்ல ஏற்பட போகுது. எல்லா நாளுமே இதே மாதிரி பகல்ல லேசான வெயிலும் அதிகாலை நேர பனிப்பொழிவும் இப்படியே நமக்கு வந்து போய்கிட்டே இருக்காது. கண்டிப்பா ஒரு நாள் நமக்கு அந்த வானிலையில மாற்றங்கள் வரும். அந்த மழை பொழிவினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்க முடியும். பெரும்பாலான மாவட்டங்களில் தொடர் கனமழையும் பதிவாகும். இன்னொரு பக்கம் பனிப்பொழியினுடைய ஆபத்து, இன்னொரு பக்கம் மழையினுடைய தீவிரம், ரெண்டுமே இந்த வானிலை அறிக்கையில் நம்ம கேட்க போகிறோம். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் இப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். வானிலை நிலவரம் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் துல்லியமாக உங்களுக்கு நம்ம அறிவிப்புகள் கொடுத்துட்டு இருக்கிறோம். எந்த அளவுக்கு உங்களுக்கு மிக சுருக்கமாக ஒவ்வொரு மாவட்டங்களை பற்றியும் சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு மிக சுருக்கமாக ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டால் மட்டும்தான் உங்க மாவட்டத்துல வானிலை எப்படி அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சிக்க முடியும். தமிழகத்தில் நாளுக்கு நாள் பனிப்பொழிவின் தீவிரம் அதிகரித்து வருது. அது குறிப்பா பெரும்பாலும் அதிகாலை நேரத்துல தான் நம்ம ரொம்ப அதிகமா நம்ம பார்க்கிறோம். இந்த பனிப்பொழியினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு புதிய நமக்கு வந்து வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பார்க்க முடியுது. நிறைய மாவட்டங்கள், ஒரு நாள் தருமபுரியில, இன்னொரு நாள் கரூர், இன்னொரு நாள் ஈரோடு மாவட்டங்கள்ல, கிருஷ்ணகிரி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் சொல்லி ஒவ்வொரு நாளும் இந்த உள் மாவட்டங்கள்ல ஒவ்வொரு பகுதிகளாக தீவிரமான பனிப்பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி கொண்டே தான் இருக்கு. அதிகாலை நேரத்துல குறிப்பா ஏர்லி மார்னிங் அதிகாலை நேரம், குறிப்பா இரண்டு மணியிலிருந்து காலை ஏழு மணி வரைக்கும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இயல்பிலிருந்து வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு குறைவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதிகாலை வேளையில இயல்பிலிருந்து ஒரு டிகிரி செல்சியஸ் முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலையானது இயல்பிலிருந்து குறைந்து காணப்படுகிறது நண்பர்களே. அதனாலதான் ரொம்ப எச்சரிக்கையாக உஷாராக இருங்க அப்படிங்கிறது நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அதிகாலை நேரங்களில் ஒரு டிகிரி செல்சியஸ் முதல் மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலையானது இயல்பிலிருந்து குறைந்து காணப்படுகிறது. அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதிகாலை நேரத்துல நம்ம பெரும்பாலும் வெளியே செல்க தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா அதிகாலையில பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்குங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். வெளியே செல்கிறது பெரும்பாலும் தவிர்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா இந்த பனிப்பொழிவு ரொம்ப மிக மோசமானது. அதனால இயல்பிலிருந்து மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குறையும் போது கண்டிப்பா ஒரு ஊட்டி போல நீலகிரி மாவட்டத்துல எந்த அளவுக்கு ஒரு பனிப்பொழிவு இருக்கோ அது அப்படியே தமிழ்நாட்டுல பார்க்க முடியும். பொதுவாக நமக்கு வந்து நீலகிரி மாவட்டத்துல எப்படி நமக்கு சாலை ஓரங்கள்ல பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்குமோ, நிறைய வயல்வெளி பகுதிகள், அதே மாதிரி அந்த குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தினுடைய அந்த மலைப்பகுதிகள், அந்த மலைப்பகுதிகளில் நம்ம எடுத்து பார்த்தோம்னா எந்த அளவுக்கு மிக தீவிரமான பனிப்பொழிவு இருக்குமோ அது போல தான் நம்ம உள் மாவட்டத்திலையும் கடலோர மாவட்டத்திலையும் வரும் நாட்களில் பார்க்க முடியும். அதனால் நீங்கள் ஊட்டி போகணுங்கிற அவசியமே கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டமும் இப்போ ஊட்டியாக தான் மாறிக்கிட்டு இருக்கு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கவனிச்சுக்கோங்க, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தருமபுரி மாவட்டத்தில் பதினைந்து டிகிரி செல்சியஸ் தான் பதிவாயிருக்கு. எவ்வளவு குறைந்த வெப்பநிலை தெரியுமாங்க? ஏன்னா இது வந்து இருக்கிறதுல இயல்பிலிருந்து அதிகாலை நேரத்தில் இயல்பிலிருந்து இவ்வளவு வெப்பநிலை, ஏன்னா பதினெட்டு டிகிரி செல்சியஸ் பதிவாங்க வேண்டிய இடத்துல பதினஞ்சு, பதினாலு, பதினாறு போன்ற டிகிரி செல்சியஸ் வந்து உள் மாவட்டத்தில் ரொம்ப தீவிரமாக பதிவாயிட்டு இருக்கு. தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள், தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகள், தமிழக கேரள எல்லையோர பகுதிகள் ரொம்ப தீவிரமான பனிப்பொழிவுகள். அதனால் இந்த மாவட்டத்துக்கு போகும்போது ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சேலம், திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்கள்லாம் மிக கடுமையான பனிப்பொழிவு தமிழ்நாட்டில் வந்து பதிவாகிட்டு இருக்கு. பதினஞ்சு டிகிரி செல்சியஸ் மட்டுமே நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஆகவே இதனால ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமா அப்படின்னா நம்ம ஜாக்கிரதையா இருந்து கொள்ளணும், அவ்வளவுதான். ஏன்னா பெரும்பாலும் அதிகாலை இவ்வளவு பனிப்பொழிவு தீவிரமா இருக்கும்போது வெளியே செல்கிறது கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி மழை வாய்ப்புகளையும் நம்ம சொல்லிதாங்க ஆகணும். எப்போ நமக்கு கனமழையினுடைய தீவிரம் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதற்கு முன்னாடி வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை விட்டு விலகி விட்டது அப்படிங்கிற தகவலையும் உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று தமிழகத்தை விட்டு வடகிழக்கு பருவமழையானது விலகி இருக்கிறது. இதன் காரணமாக மழை வாய்ப்புகள் இனி பெரிதளவுல எதிர்பார்க்க முடியாது. ரெண்டே ரெண்டு தேதிகள் மட்டும்தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். இருபத்தி நாலாம் தேதியும் இருபத்தி ஐந்தாம் தேதியும். இந்த ரெண்டு நாள் தவிர அதிக அளவு நமக்கு மழை பொழிவு மற்ற நாட்கள்ல எதிர்பார்க்கவே முடியாது. அதனால் இந்த ரெண்டு நாள் மட்டும் நீங்க மழையை பார்க்கலாம். சென்னையில் ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு ஒன்று இரவு நேரங்களில் மழை கிடைக்கும். அப்படி இல்லைன்னா பகல் நேரங்கள், மாலை நேரங்களில் மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏதேனும் ஒரு சில நேரங்களில் மட்டும் இந்த மழை பதிவாகி ஓய்வு கொடுக்கக்கூடும். ஆனால் பரவலாக தமிழகத்தினுடைய கடலோர மாவட்டத்தில் பகுதியாக மட்டும் அந்த லேசான மழை மற்றும் மிதமான மழையாக தொடர்ந்து இருக்கும். கடலோர மாவட்டங்களாகட்டும், அதே மாதிரி உள் மாவட்டங்களிலும் சில இடங்களில் கணிசமாக நமக்கு மழை தீவிரம் இருப்பதற்கான சாத்தியமான சூழ்நிலை இருக்கு. உள் மாவட்டத்தில் குறிப்பாக சேலம் மாவட்டம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட பெரும்பாலான வட தமிழக உள் மாவட்டங்களில் லேசான மற்றும் மிதமான மழையாக எதிர்பார்க்க முடியும். அப்போ கடலோர மாவட்டங்களானாலும் உள் மாவட்டங்களானாலும் பகுதியாக பரவலாக மிதமான மழை பொழிவுகள் மட்டும் இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல எதிர்பாருங்க. இருபத்தி நாலு பெய்யாத பகுதிகள் உறுதியாக இருபத்தி ஐந்துல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பெரும்பாலான பகுதி தமிழ்நாடு முழுவதும் அநேக மாவட்டத்தில் மழை இருக்கும். ஆனால் அது வந்து ஒரு மிதமான மழையாக மட்டும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையிலும் அதிகாலை நேர பனிப்பொழிவு கொஞ்சம் கணிசமாக தீவிரமாக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கே அந்த வித்தியாசம் தெரியும். கடந்த மாதம் டிசம்பர்ல எந்த அளவுக்கு குளிருடைய தாக்கம் இருந்தது, இப்போ இந்த ஜனவரியில எந்த அளவுக்கு குளிருடைய தாக்கம் இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்க யோசித்து பார்த்தாலே அந்த வித்தியாசத்தை நீங்க உணர முடியும். கடந்த மாதத்தை விட, ஏன்னா டிசம்பர்ல வந்து குறிப்பா முதல் வாரத்துல தான் நம்ம டிட்வா புயல் நம்ம பார்த்தோம். டிசம்பர் முதல் வாரத்துல இந்த டிட்வா புயல் பொறுத்த வரைக்கும் ஓரளவு மழை பொழிவை கொடுத்தது. கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமாவே நமக்கு பனிப்பொழிவுங்கிறது ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அப்போ நமக்கு வந்து அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமான பனிப்பொழிவு கிடையாது. டிசம்பர் நீங்க பதினைந்து இருபது போன்ற தேதிகளை பெரி பெரிதளவுல பனிப்பொழிவினுடைய தீவிரம் இல்லை. ஆனா அதுக்கப்புறமா தான் இந்த கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு முடிந்த பிறகுதான் இப்போ நமக்கு இந்த ஜனவரி மாதத்துல தான் அதிக பனிப்பொழிவானது தமிழ்நாட்டுல வந்து ரொம்ப தீவிரமா பதிவாகி வருகிறது. இது எப்போ முடிவுக்கு வரும் அப்படின்னா பிப்ரவரி இரண்டாவது வாரம் அல்லது மூன்றாவது வாரத்துக்குள்ள இந்த பனிப்பொழிவு எல்லாமே முடிவுக்கு வந்துடும். பெரும்பாலும் பிப்ரவரி மூன்றாவது வாரத்திற்குள்ளவே இந்த பனிப்பொழிவு எல்லாமே முடிவுக்கு வந்து பகல் நேர வெப்பநிலை கடைசியாக நமக்கு பிப்ரவரி இறுதியில் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. அதனால பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி இறுதி நாட்கள்ல உங்களுக்கு உயர ஆரம்பிச்சிடும். பனிப்பொழிவுலாம் குறைஞ்சி வெப்பநிலை உயர ஆரம்பிச்சிடும். இன்னும் ஒரு ஒரு மாத காலத்திற்கு இந்த பனிப்பொழிவு தொடர்ந்து தமிழ்நாட்டில் நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வெயிலுடைய தாக்கம் பகல்ல வந்து கணிசமா அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். டெல்டா மாவட்டங்களில் இருபத்தி ஐந்து, இருபத்தி நாலு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து ரெண்டு தேதிகளில் நீங்க மிதமான மழை எதிர்பாருங்க. பகுதியாக ஓரிடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பும் இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் மாவட்டம் முழுவதும் மழை பெய்யாமல் பகுதியாக மட்டும் பரவலாக நமக்கு மிதமான மழை பொழிவுகள் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து தேதிகளில் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே நண்பர்களே, நீங்க மறக்காம எல்லாருமே ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் கணிசமாக லேசான மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. ஆனால் பெரும்பாலும் பனிப்பொழிவாகவே காணப்படக்கூடும். நம்ம சேனல்ல ஷாப்புன்னு சொல்லி தனியாக ஒரு ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்குறோம். பெஸ்ட் டிஸ்கவுண்ட்ல ஆஃபர்ல சேல் போயிட்டு இருக்கு. ஃபிஃப்டி பர்சன்ட்லேருந்து நைன்டி பர்சன்ட் வரைக்கும் மறக்காம வாங்கி பயன்பெறுங்க. உங்களுக்காகவே சிறந்த சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. தனியாகவே உங்களுக்கு ஷாப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருப்போம் நண்பர்களே.